வர இருக்கும் சுதந்திர தின விடுமுறையை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து தமிழ்நாட்டின் காரைக்குடி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. பெங்களூர், சேலம், திருச்சி, புதுக்கோட்டை வழியாக இந்த சிறப்பு ரயிலானது ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட உள்ளது. குறிப்பாக பெங்களூரையும் திருச்சியையும் இணைக்கும் வகையில் இந்த சிறப்பு ரயில் ஒரு முக்கியமான நேரத்தில் இயங்க இருக்கின்றது. எந்தெந்த நிறுத்தங்கள் இந்த ரயில் நிற்கும், எத்தனை பெட்டிகள், எந்த நாட்களில் இயக்கப்பட இருக்கின்றது, அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏப்ரல் மாதத்தில் இதே போலவே ஹூப்ளியிலிருந்து காரைக்குடிக்கு ஒரு சிறப்பு ரயிலை தென்மேற்கு ரயில்வே இயக்கியது. அதே போலவே தற்போது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஹூப்ளியிலிருந்து காரைக்குடிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு ஏற்கனவே காரைக்குடி வழியாக ஹூப்ளியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயில் சனி ஞாயிறுகள் இயங்குகின்றது. இந்த சிறப்பு ரயில் தற்போது இந்த சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு பெங்களூரு, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை இணைக்கும் வகையில் இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக திருச்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போது மைசூர்ல இருந்து கடலூர் வரை செல்லக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே திருச்சியை தினமும் பெங்களூருடன் இணைத்து வருகின்றது. அதிலும் இந்த சுதந்திர தின விடுமுறை நாட்களை முன்னிட்டு வரக்கூடிய பயணிகளின் தேவை என்பது அதிக அளவில் இருக்கின்றது. இதனால கடலூர் மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஏற்கனவே அதிக அளவிலான புக்கிங்ஸோட ரெக்ரெட் நிலையில தான் பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பெட்டிகளுமே இருக்கின்றது. இதனால இந்த வழித்தடத்தில் பயணிகளோட தேவை அதிக அளவில் இருப்பதை கருத்தில் கொண்டு தென்மேற்கு ரயில்வே இந்த சிறப்பு ரயிலை தற்போது திருச்சி வழியாக காரைக்குடி வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஹூப்ளியிலிருந்து காரைக்குடிக்கு வரக்கூடிய நாட்களானது ஒரு பெர்ஃபெக்டான டைம் டேபிள் பிளஸ் பெர்ஃபெக்டான ஒரு நாளாமே இருக்குது. அதே நேரத்தில் ரிட்டன் காரைக்குடியிலிருந்து ஹூப்ளி போறது பாத்தீங்கன்னா உடனே அடுத்த நாள் ரிட்டன் போக போகுது. ஏனென்றால் ரிட்டன் பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த மூணு டேஸ் கண்டினியூஸ் ஹாலிடேஸ் முடிச்சுட்டு பதினேழாம் தேதி ரிட்டன் போவாங்க. அந்த மாதிரி இந்த ட்ரெயினோட டைமிங் வந்து ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். Train number zero seven three three one zero seven three three two Hubli Karaikudi Hubli special. மொத்தமாக ஒரே ஒரு சேவை மட்டுமே இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. ஹூப்ளியிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது எஸ் எம் வி டி பெங்களூருக்கு அன்றைய தினம் இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு வந்து பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக கிருஷ்ணராஜபுரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பனிரெண்டு நாற்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணிக்கும், நாமக்கலுக்கு ஐந்து நாற்பதுக்கும், கரூருக்கு ஆறு இருபத்தி எட்டிற்கும், திருச்சிக்கு எட்டு நாற்பத்தி ஐந்திற்கும், புதுக்கோட்டைக்கு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கும் என வந்து காரைக்குடிக்கு வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று மணிக்கு வந்து சேரும். இந்த ஒரு அட்டவணையில தான் ஹூப்ளியிலிருந்து இந்த சிறப்பு ரயிலானது காரைக்குடிக்கு இயங்க உள்ளது. இந்த ட்ரெயினோட டைமிங்ஸை பார்த்தாலே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா பெங்களூர்ல எல்லா ஒர்க்ஸுமே முடிச்சுட்டு நைட் ஒரு லெவன் தேர்ட்டி போல நம்ம Train ஏறினோம்னா மார்னிங் ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் போல நம்ம திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேர்ந்துடலாம். தொடர்ச்சியா புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த மாதிரி ரீஜனுக்கு வர பேசஞ்சர்ஸ் இந்த ட்ரெயின்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். மறு மார்க்கத்தில் இந்த சிறப்பு ரயில் வெள்ளிக்கிழமை இயக்கப்பட இருக்கின்றது. அதாவது ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று இந்த சிறப்பு ரயில் மறுமார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. அதன்படி மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு காரைக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது புதுக்கோட்டையிலிருந்து ஏழு பதினேழுக்கும், புதுக்கோட்டையிலிருந்து இரவு ஏழு பதினேழுக்கும், திருச்சிராப்பள்ளியில் எட்டு நாற்பத்தி ஐந்திற்கும், கரூரில் பத்து பதினைந்திற்கும், நாமக்கல்லில் பத்து ஐம்பதிற்கும், சேலத்தில் பனிரெண்டு பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு கிருஷ்ணராஜபுரத்துக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை ஐந்து எட்டிற்கும், தொடர்ச்சியாக எஸ்எம்விடி பெங்களூருக்கு காலை ஐந்து நாற்பது மணிக்கும் என இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். இது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக அந்த ரயில் எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து ஹூப்ளிக்கு அன்றைய தினம் சனிக்கிழமை மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த ஒரு அட்டவணையில தான் இந்த சிறப்பு ரயிலை இரு மார்க்கத்திலுமே இயக்க போறாங்க. இரு மார்க்கத்திலுமே பாத்தீங்கன்னா அட்டவணை ஒரு பெர்ஃபெக்டா இருக்குது. ஏன்னா இரவு புறப்பட்டு காலை வந்துவிட்டு மீண்டும் மாலை நேரத்தில் புறப்பட்டு மறுநாள் காலை பெங்களூருக்கு சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ஒரு டைமிங்ஸ்ல தான் ஒரு சூப்பரான டைம் டேபிள் போட்டு இந்த Train ஐ ரன் பண்ண போறாங்க. ஒரே ஒரு சர்வீஸ் மட்டுமே. இந்த சிறப்பு ரயில் ஹூப்ளியிலிருந்து ஹவேரி, ஹரிஹர், தாவங்கேரி, பீரூர், அர்சிகேரி, டும்கூர், சிக் பானவாரா, எஸ்எம்விடி பெங்களூரு, கிருஷ்ணராஜபுரம், பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு தற்போது ஐஆர்சிடிசி இணையதளத்தில் உள்ளது. எஸ்டபிள்யூஆர் அதாவது தென்மேற்கு ரயில்வே சார்பாக ஹூப்ளியிலிருந்து காரைக்குடி மார்க்கத்தில் முன்பதிவு துவங்கிட்டாங்க. மறு மார்க்கத்தில் தெற்கு ரயில்வே சார்பாக காரைக்குடியிலிருந்து ஹூப்ளி மார்க்கத்தில் மிக விரைவில் துவங்க இருக்கிறாங்க அதற்கான முன்பதிவை. இந்த சிறப்பு ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏசி டூ டயர், ஒரு ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், மூன்று அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை கொண்டு தான் இந்த சிறப்பு ரயில் இயக்க போறாங்க. அன்ரிசர்வ்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஐந்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் வரப்போகுது. அது போக நீங்க ரிசர்வேஷன் பண்ணி டிராவல் பண்ணணும்னா பத்து ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக ஏசியில டிராவல் பண்ற பேசஞ்சர்ஸ்க்காக ஒரு ஏசி டூ டயரும் ஒரு ஏசி த்ரீ டயரும் கொடுத்துருக்காங்க. எனவே இந்த சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு பெங்களூரிலிருந்து திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய பயணிகள் இந்த காரைக்குடி சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவில்லாத டிக்கெட்டும் கிடைக்கும். முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கு முன்பதிவு வசதியும் இருக்கின்றது. பொதுவாகவே தென்மேற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும் திருச்சியை மையமாக வைத்து பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்குவாங்க. குறிப்பாக தஞ்சாவூர், காரைக்குடி இது போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. அதிலும் கடந்த ஆண்டு கூட மைசூர்ல இருந்து காரைக்குடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ரயில் இயக்குனாங்க. மீண்டும் அதே சிறப்பு ரயில விநாயகர் சதுர்த்தியின் போது அதே சிறப்பு ரயில மீண்டும் மைசூர்ல இருந்து காரைக்குடி வழியாக செங்கோட்டை வரைக்கும் இயக்குனாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் அனைத்திற்குமே நல்லதொரு வரவேற்பு கிடைக்கப்பட்டது பொதுமக்களிடையே. எனவே இந்த சிறப்பு ரயில்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விழா காலங்களில் அதிக அளவில் இயக்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது ஹூப்ளியிலிருந்து திருச்சி வழியாக காரைக்குடிக்கு இந்த சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. எனவே பொதுமக்கள் அதிக அளவில் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில்களில் அதிக அளவிலான கூட்டம் இருக்கும். என்றால் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் விடுமுறை என்பதனால அதிக அளவிலான கூட்டம் இருக்கும். எனவே அந்த கூட்டம் அனைத்தையும் தவிர்க்கும் வகையில் இந்த சிறப்பு ரயில்களில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு இல்லாமல் பயணிப்பதற்காக ஐந்து பெட்டிகள் இருக்கின்றது. சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு ஹூப்ளியிலிருந்து காரைக்குடிக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இன்ஸ்டாகிராம்ல இருக்க ஸ்டோரிஸ்ல நம்முடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அப்டேட் செய்யப்படும். இந்த ஒரு வீடியோல தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.